நான் சென்னை கோயம்புத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்திருந்தேன். வரும்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்டாப் வந்துருச்சு. ஸ்டாப் வரும்போது எல்லாம் பாத்ரூம் போவாங்க. பாத்ரூம் போய் இறங்க வந்து பிரேக் போட்டாங்க. பிரேக் போட்டதில் நான் முன்ன பாத்ரூம் போகிறது அங்கே முன்னத்துலேருந்து கேட்டில் விழுந்துட்டேன். கேட்டில் வரேன், திறங்கினேன், வலி வேதனை தாங்க முடியாம அழுது திறந்துக்கிட்டு இருக்கேன். கேட்டை லாக் ஆயிருச்சு, டோர் லாக் ஆயிருச்சு. ஒன்றும் பண்ண முடியல. வலி வேதனை தாங்க முடியாமல் வேதனை ரொம்ப கொடுமையாகி போச்சு. அந்த நேரம் கதவை தட்டுறேன், கதவும் லாக் ஆயிருச்சு. என்னால் முடியலை. திறந்து ரெண்டாவது கம்பியை கொண்டு அடிச்சு கேட்டை திறந்துட்டாங்க. ஆனால் டிரைவர்கிட்ட கேட்டேன், ஏன்னா இவ்வளோ வேகமாக பிரேக் போட்டேன், இப்படி இதாயிடுச்சுன்னு கேட்டதுக்கு அவர் என்னன்னா, படக்கம் நான் அவனை பார்க்கறதுக்கு வடக்க மாதிரி தெரியுது அப்படின்னு ஒரு மாதிரியா பேசுறாரு. எனக்கு அவர் கொடுத்த பேச்சு வார்த்தை தான் தப்பா தெரிஞ்சுச்சு. நான் வலி வேதனை துடிச்சிட்டு இருக்கேன். அவர் என்னடானா பிரேக் உள்ள வந்துட்டாங்க, பிரேக் போட்டேன் விழுந்துட்டாங்க, நான் என்ன செய்ய அப்புறம் அந்த டிரைவர் பேசுனதான் மனசு கஷ்டமாகி போச்சு.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா ஸ்டேஷனில்?
கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
என்னென்னு கொடுத்துருக்கீங்க?
எங்கேருந்து வந்தீங்க?
சென்னை கோயம்பேடு வந்து.
சென்னையிலேருந்து.